எல்லாருக்கும் வணக்கம். முதல்ல வந்து ஒரு மனுஷன் வந்து ஆரோக்கியமா வாழுறான் அப்படின்னு வைங்களேன், எதை வச்சு அவன் ஆரோக்கியமா இருக்காங்கிறத சொல்லுவோம். அது வந்து உடல் நலமா மனநலமா ரெண்டு இருக்கு இல்லையா? ரெண்டு இருக்கு. என்னதான் உங்களுக்கு போதுங்கிற அளவுக்கு பணம் வசதி எல்லாமும் இருந்தாலும் கூட உடல் நலம்னு ஒன்று வேணும் உங்களுக்கு. சரி, ஒரு மனிதன் வந்து எல்லா விதமான எக்ஸசைஸும் செய்யறான், உடல் வந்து நல்ல பலசாலி ஆயிட்டான், அவன் மனசுல சந்தோஷமா இருப்பான்னு சொல்லுவோமா? இருக்க முடியாது. அவனுக்கு ஏதாவது பிரச்சனை இருந்தால் மனசளவுல அவன் வாழ்நாள் பூரா நோயாளியாவே இருப்பான். அப்ப ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில ரெண்டு தேவைப்படுது. மனநலம்னு ஒண்ணு இருக்கு, உடல் நலம்னு ஒண்ணு இருக்கு. ரெண்டு தேவைப்படுது. இந்த ரெண்டும் அமைஞ்சாதான் அவன் சிறப்பா இருக்கான்னு அர்த்தம். மனசுலயும் மகிழ்ச்சி இருக்கணும், உடலும் வந்து ஆரோக்கியமா இருக்கணும், ரெண்டு. இதே மாதிரி நம்ம வளர்க்குற பயிருக்கு தேவைன்னு யாருக்காவது தேவணுமா? இது நினைச்சிருக்கீங்களா? இல்லவே இல்லை. ஆனா அந்த மாதிரி நினைச்சவன் ஒருத்தன் இருந்தான். யாருங்க பயிருக்கும் வந்து மனசு சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு நினைச்சவன் யாருன்னு சொல்லுங்க பார்க்கலாம்.
வாடிய பயிரை கண்டபோது வாடிய
அவர் வாடினாரு. சந்தோஷமா இருக்கணும்னு யாருன்னு நினைச்சான்?
உழவன் தாங்க.
உழவன்.
எப்படி நினைச்சான் சொல்லுங்க தெரியுமா? நம்ம சாமி எல்லாம் பாத்தீங்கன்னா, நம்ம சாமி எல்லாம் மாடு மேய்ச்ச சாமியாவே இருக்கும்.
ம்.
சிவன் பார்த்தா ரிஷபாகனத்துல வந்தாருமா. தமிழ்நாட்டுல தானே பேசிக்கிறோம் சாமின்னு, மற்ற சாமியை பத்தி தெரியல. பெருமாள் வந்து மா கோபாலன்னே பேரு, மாடு மேய்க்கிறவனே பேரு.
ஆமா ஆமா.
முருகன் மாட்டுக்கார வேலைன்னே பேரு. மாடு மேய்ச்சா கூடங்க மாடு சுதந்திரமா போய் மேயணும், இவனும் சுதந்திரமா இருக்கணும். அதால இவனுக்கு இடைஞ்ச கூடாது, இதால இவனால அதுக்கு வேணுங்கிற அளவு அது சுதந்திரமா எங்க வேணாலும் மேய்ஞ்சிக்கணும். அப்படிதானே? தான் வளர்க்குற மாடுகள் கூட சுதந்திரமா மேயணும், அதுக்கு பாதுகாப்புக்கு இவன் இருப்பான். இதே மாதிரி தாங்க தான் வளர்க்குற பயிர் கூட சுதந்திரமா இருக்கணும். அது வந்து தன்னை சார்ந்தே வாழக்கூடாது. தான் வளர்க்குற பயிர் வந்து தன்னை சார்ந்தே வாழக்கூடாது, தன்னை நம்பியே வாழவும் கூடாது. அந்த பயிர் தன்னை நம்பியவும் வாழக்கூடாது, தன்னை சார்ந்தே வாழக்கூடாது. அப்ப பயிருக்கு எப்படி பாதுகாப்பு? அது தானே தனக்கு வேண்டியதெல்லாம் தானே எல்லாத்தையும் உண்டாக்கிக்கணும். அதுக்கு போதுங்கிற அளவுக்கு அங்க வந்து எல்லாம் கிடைக்கணும். என்ன கிடைக்கணும்? நீர் வளம் இருக்கணும், நில வளம் இருக்கணும், அதுக்கு உற்சாகமான மனவளம் இருக்கணும். அது எப்படிங்க உற்சாகமான மனவளம்? நம்ம ஒரு குழந்தை வளர்க்குறோம், ஊர்ல உள்ள குழந்தையெல்லாம் அதுக்கு உறவா இருக்கணும், நட்பா இருக்கணும். அந்த குழந்தைகளோட இது சந்தோஷமா விளையாடணும். அப்புறம் ஆட்டுக்குட்டி, நாய்க்குட்டி, பூனைக்குட்டி, புல்லு பூண்டு, வண்ணத்து பூச்சி, தேனு, பூத்து குலுங்குற பூக்கள், அப்படி செழிப்பா இருக்கணும் இல்லையா? இதெல்லாம் இருந்தா குழந்தை நல்லா சந்தோஷமா உற்சாகமா இருக்கும். ஆஹ் வெயிலுக்கு கொடுமைப்படுத்தக்கூடாது. பெ பெரும் மழை பெஞ்சா கூட அது பாட்டுக்கு சுதந்திரமா சுத்தணும். வெள்ளம் கூட வரக்கூடாது. எவ்வளவு மழை பெஞ்சா வெள்ளம் வந்து நம்ம வீட்டை விட்டு வெளில வரோமா? கத்திரி வெயில்ல வெளில வரோமா? இந்த மாதிரி எந்த பாதிப்புகளையும் கடந்து சுதந்திரமா சந்தோஷமா வாழ்ந்தாதான் அதை நம்ம வாழ்க்கைன்னு நம்புறோம். குழந்தை சந்தோஷமா இருக்கும் மனசளவுலையும் உடல் அளவுலையும் நம்புறோம். அதே போல இவன் வளர்க்குற பயிர் கூடங்க பெரும் வெள்ளம் வருதுன்னு வச்சுக்கோங்க. பெரும் வெள்ளம் வந்ததுன்னா அந்த வெள்ளத்தால அந்த பயிர்களுக்கு பாதிப்பு வரக்கூடாது. அதே மாதிரி கத்திரி வெயில் வருதுன்னு வச்சுக்கோங்க, வெயில், அந்த வெயிலாலையும் இதுக்கு பாதிப்பு வரக்கூடாது. என்ன செய்யணுங்க, வெயில மழையெல்லாம் பூமி குடிச்சு வச்சுட்டுன்னு வச்சுக்கோங்க, அடுத்த வருஷம் தண்ணி பாய்ச்ச வேணாம். தோட்டத்துல முளைக்கிற புல்லு பூண்டெல்லாம் சந்தோஷமா வாழுற வரைக்கும் இது கூடவே வாழும். அது தானா செத்து போகுது. அப்புறம் அதுவே இதுக்கு எருவா மாறிடும். இதை வளப்படுத்துற காரணியா மாறிடும். தோட்டத்துல முளைக்கிற புல்லு பூண்டெல்லாம் இதுக்கு எருவாயிடும். அந்த தேனீக்கள்ல இருந்து எல்லாம் வரும். இதோட வளர்ச்சிக்கு அது ரொம்ப உறுதுணையா இருக்கும். மகரந்த சேர்க்கைக்கு உறுதுணையா இருக்கும். நல்ல காய்ப்பை கொண்டு வரும். இந்த மாதிரி எல்லா வகையிலையும் மன அளவுலையும் போதுமான அளவு இடைவெளி, பயிர் கா பாதுகாப்பு. பயிர் பாதுகாப்புனா என்ன, சித்திரை மாசம் கத்திரி வெயில்ல இந்த மரம் வாடக்கூடாது. அப்படின்னா என்ன செய்யணும், அந்த வெயில் வந்து அதை